Hi
Hi, my channel.
welcome back to my channel.
Welcome my channel.
Vanka pesalam friends.
Want to be some friends.
ஹாப்பியா? Hi hello friends, welcome back to my channel. Vanka pesalam friends. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு சின்ன ஷாப்பிங் வீடியோங்க. நிறையன்னு சொல்ல முடியாது, ஒரு கொஞ்சம் சின்ன சின்ன பொருள், ரொம்ப தேவையான பொருள், அந்த மாதிரிலாம் நான் ஒரு சில சில சின்ன சின்ன பொருள் வந்து டெமோவில் ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ இங்கே டெமோ எப்படின்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க. நம்ம ஊரில் ஃப்ளிப்கார்ட் அமேசான் கூட கொஞ்சம் காஸ்ட்லின்னு சொல்லலாம். ஸோ இங்கே டெமோ வந்து ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டு. பட் ஒரு சில பொருள் அதே மாதிரி கொஞ்சம் வேஸ்ட்டு, ஏண்டா வாங்கணும் அந்த மாதிரிலாம் கூட இருக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த பார்சலை பிரித்து இந்த பார்சலில் எந்த பொருள் பெஸ்ட்டாக இருக்குது, எந்த பொருள் வாங்கலாம், எந்த பொருள் வாங்கினதே வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி பார்க்கலாம். ஸோ வாங்கினது வேஸ்ட்டாக இருந்தால் என்ன பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஷோராக இங்கே நம்ம ரிட்டர்ன் போட்டுக்கலாம், அவங்க ரீஃபண்ட் கொடுத்துருவாங்க. அதனால நம்ம எதுவும் பயப்படணுங்கிற அவசியம்லாம் கிடையாது. நம்மளுக்கு ஏதாவது ஒரு பொருள் பிடிக்கல அப்படின்னா நான் ரிட்டர்ன் பண்ணிடலாம். ஒரு சில இதெல்லாம் வந்து எனக்கு அமேசானில் வந்து இந்தியாவில் அந்த அந்த பிரச்சனை நடந்துச்சுங்க ஒரு டைம். ஸோ நான் ஆர்டர் பண்ணிவிட்டு ரிட்டர்ன் போடும்போது அவங்க வந்து அதை ஏற்றுக்கல, எடுத்துகிட்டு அவங்க ரிட்டர்னே பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. வரவே இல்லை எனக்கு அந்த பொருள், அது பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. பட் இந்தியாவில் ஃப்ளிப்கார்ட்டில் எனக்கு அந்த பிரச்சனையே கிடையாதுங்க. அவங்க வந்து நம்ம எத்தனை பொருள் போட்டுட்டு அது பிடிக்கல இல்லை டேமேஜாக இருக்குது எந்த ரீசன் சொல்லி கொடுத்தாலும் உடனே வாங்கிட்டு போயிடுவாங்க. வாங்கிட்டு போன உடனே ஒரு டூ மினிட்ஸ்லலாம் எனக்கு தெரிஞ்சு என் வீட்டு முக்க தாண்டறதுக்குள்ளே எனக்கு அந்த பணம் வந்து கிரெடிட் ஆயிருச்சு. நான் ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணும்போது எந்த ஒரு பயமும் இல்லாமல் நான் ஆர்டர் பண்ணுவேன். இதே அமேசான்னு சொல்லும்போது நான் ரொம்ப யோசிப்பேன், இது ஓகேவா ஓகே இல்லை, இந்த ரேட்டுக்கு இது நம்ம பண்ணலாமா, ஒருவேளை வாங்கிக்கலாம்னா என்ன பண்ணுறதுங்கிற பயத்தோடு தான் பண்ணுவேன். ஸோ அதே மாதிரி இங்கே வந்து எனக்கு டீமோ டீமோ வந்து நீங்கள் கண்ணை மூடிட்டு ஆர்டர் பண்ணலாம். நிறைய பொருள் நல்லாவும் இருக்கும், ஏதாவது ஒன்று ரெண்டு பொருள் தான் மிஸ்டேக் இருக்கும். ஸோ அதை நம்ம மாற்றிக்கலாம். மற்றபடி ஆல்வேஸ் எல்லா பொருளுமே நல்லாயிருக்கும். இன்றைக்கி இந்த வீடியோ வந்து நான் ஓப்பன் பண்ணுற வீடியோ வந்து நானே தான் எடுத்துக்க முடியும், எனக்கு இன்றைக்கி ஹெல்ப்புக்கு யாரும் இல்லை. ஸோ அதனால் நான் உங்களுக்கு எல்லா பொருளையும் ஓப்பன் பண்ணி அது எப்படி இருக்குது, அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ஆட் பண்ணுறேன்.
இப்போ வீடியோ எடுக்க யாரும் இல்லாமல் நான் ஒரு கையில் ஃபோனை பிடிச்சிட்டு ஒரு கையில் தான் கட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அதனால் கட் பண்ணி முடிச்சோன்னே நானும் ஹேமந்த் கவரை பிடிச்சி இழு இழுன்னு இழுத்து வந்து கவரை கிழிச்சு முடிச்சிட்டோம். ஸோ இந்த கவர் எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் நம்ம ஆர்டர் பண்ணியிருக்க எல்லா பொருளுமே வந்து ஒரு பவுண்ட்லேருந்து ஒரு ரெண்டு பவுண்ட் ரெண்டரை பவுண்டுக்குள்ளே தான், அதாவது நூறுரூபாலேருந்து ஒரு இரநூத்தம்பது ரூபாக்குள்ளே உள்ளதான். அதனால் எல்லாமே சின்ன சின்ன பொருள் தான் போட்டுருக்குங்க. ரொம்ப பெருசாக இருக்க அந்த மாதிரி பொருள் எல்லாம் கிச்சன் பொருள் அந்த மாதிரி சின்ன சின்ன வீட்டுக்கு தேவையான சின்ன சின்ன பொருள் தான் இருக்குது. ஸோ இதில் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறது என்ன அப்படின்னா இந்த சமைச்ச பொருளெல்லாம் வைக்கிற மாதிரி இந்த ஸ்டாண்டு தான் ஒன்று பார்த்துருக்கோம். ஸோ நான் இது அஸ்டானில் ஒன்று வாங்கியிருக்கும்போது ரொம்ப லேசாக இருந்தது, வெயிட்டை பெரிய வெயிட் பொருளாக வைக்க முடியல. பட் இது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக நல்லாவே இருந்தது. நான் இது நல்லா பிடிச்சிருக்குங்கிறனால மறுபடியும் நான் இன்னும் ரெண்டு கூட ஆர்டர் பண்ணி எடுத்துக்கலாம், அந்த அளவுக்கு நல்லா இருந்தது. ஸோ செகண்டாக நம்ம எடுத்த பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம இண்டோர் பிளான்ட் அதிகமாக வைக்கிறனால மணி பிளான்ட் இல்லை தொங்காமல் நம்ம இதுக்குள்ள வந்து ஹேங் பண்ணி வச்சுக்கலாங்கிற மாதிரி இருந்தது. ஸோ இது வந்து ஒரு இருபது கிளிப் இருந்ததுங்க. இது வந்து டபுள் சைட் கம் டேப்போட இருந்தது, நம்ம அதை ஒட்டி வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் தொட்டி வைக்கிறதுக்கு பூச்செடி மாத்திரைக்கு தொட்டி போட்டிருந்தேன். ஸோ அது ரொம்பவே பிடிக்கலங்க, நெளிஞ்சு கிழிஞ்சு வந்துருது. கண்டிப்பாக இது ரிட்டர்ன் பேஸில் தான் இருந்தது. ஸோ நாலாவது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து பாத்ரூமில் துணி போட்டுக்கிறதுக்காக நான் வந்து வாங்கியிருந்தேங்க. பொதுவாக நம்ம துணி போட்டுக்கிற வெளியே வச்சிருப்போம். பட் இருந்தாலும் அவசரத்துக்கு கழட்டுறது, தம்பியோட ஜட்டியை அந்த மாதிரிலாம் அவசரத்துக்கு தம்பி கழட்டுற சின்ன சின்ன துணியெல்லாம் போட்டுக்கிறதுக்காக வாங்கியிருந்தேன். பட் இது வந்து ரொம்ப பெருசுன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் கொஞ்சம் துணி தான் நீங்கள் அவசரத்துக்கு போட்டுக்கிற மாதிரி இருந்தது.
அது அது கூடயே வந்து ரெண்டு ஹுக் கொடுத்துருந்தாங்க. நம்ம அது வந்து அந்த ஸ்டிக்கர் பிரிச்சுட்டு நம்ம பாத்ரூம் டோரில் வந்து ஒட்டி வச்சுக்கலாம். ஒட்டிட்டு இதில் வந்து நம்ம ஹக் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ ரொம்ப வெயிட் தாங்குமான்னு கேட்டால் எனக்கு க தெரியலங்க, கொஞ்சம் ஓரளவுக்கு தான் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு உடனே நான் போய் பார்த்துட்டேன். ஏன்னா எனக்கு அது எப்படி இருக்கும் எப்படி இருக்குங்கிற மாதிரி தான். அதனால உடனே போய் பார்த்துட்டேன். ஓ அப் மாட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஒரு நாலு டவல், ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து ஒரு நாலு டவல் இல்லை சின்ன சின்ன ட்ரெஸ் மட்டும் தான் போட்டுக்க முடியும், நிறைய போட்டுக்க முடியாது. அதே மாதிரி மூடி இருந்தனால கொஞ்சம் நீட்டாக தான் இருந்தது. பட் வெயிட் போட்டு பார்த்தா மட்டும்தான் இதோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு தெரியும். ஸோ அதை நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ அதுக்கப்புறம் நம்ம பார்த்துருந்தது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா சும்மா ஒரு ட்ரையர் மாட்டி வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்ட் மாதிரி பார்த்துருந்தாங்க. இது வந்து ஆன்லைன் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. பட் ஆனால் ஒரு சின்ன ட்ரையர் போட்டோம் எனக்கு தெரிஞ்சு கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட லென்த் கொஞ்சம் பெருசு. ஸோ போட்ட உடனே லைட்டாக ஒரு மாதிரி ஒரு சைடு ஆட ஆரம்பிச்சிருச்சு. அதே மாதிரி வெயிட் தாங்கலன்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கு இந்த வெள்ளை ஸ்டிக்கர் மட்டும் தான் கொடுத்துருந்த கொடுத்துருந்தாங்க. ஸோ நம்ம அதை தான் வந்து நல்லா ஒட்டி வச்சுக்கிற மாதிரி. பட் எனக்கு தெரிஞ்சு வெயிட் தாங்கல, நான் மாட்டின உடனே லைட்டாக ஆட ஆரம்பிச்சிருச்சு. ஸோ நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்துருந்தீங்க அப்படின்னு பார்த்து அந்த ஸ்டெடி லைட் மாதிரி தான் பார்த்துருந்தேங்க. இது ரொம்ப அழகாக இருந்தது. கலருமே ஒயிட்டு, ஒரு லைட் மைல்டான எல்லோ அந்த மாதிரிலாம் இருந்தது. ஒரு மூணு ஆப்ஷன் கொடுத்துருந்தாங்க, ரொம்ப நல்லா இருந்தது. பட் ஆனால் ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கல, ரொம்பவே லேசாக இருந்தது. நம்ம லைட்டாக தட்டலாம் விழுந்துடுற மாதிரி இருந்தது. அதில் இன்னொரு மைனஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா நான் எல்லா இடத்துலையும் வச்சுக்கிற மாதிரி பார்த்தேன். பட் இது கிடையாது. சார்ஜர் அந்த பிளக்கு சொருகுனா மட்டும்தான் லைட் எரியுது. அது இல்லைன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆயிடுது. ஸோ நம்ம எதா எந்த இடத்துல கனெக்ஷன் இருக்கோ அந்த இடத்துல மட்டும் தான் பண்ண முடியும். ஸோ அது எனக்கு இந்த லைட்டில் பிடிக்கல. ஸோ அதுக்கப்புறம் என்ன வாங்கியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆயில் இதெல்லாம் போடுற மாதிரி பார்த்துருந்தேன். ஸோ இது வந்து எனக்கு இந்த மாதிரி புனல் சொல்லுவாங்க. ஸோ இந்தியாவில் வந்து எனக்கு இருந்தது, இங்கே எனக்கு பெருசாகவே கிடைக்கல. அது இப்போ நான் வாங்கியிருந்தது வந்து சிலிக்கான் பேஸில் ரொம்ப ரொம்ப அழகாகவும் இருந்ததுங்க. பார்க்க ரொம்ப சின்னதாக ரொம்ப அழகாக. அதுக்கப்புறம் என்னென்னு பார்த்துட்டீங்க அப்படின்னா இப்போ நான் சதீஷ் ஹேர் கட் பண்ண ஆரம்பிச்சனால ஹேர் கட்டுக்கு ஏற்ற மாதிரி சின்னதாக ஒரு கோம்பு வாங்கியிருந்தேன். ஸோ இது வந்து நான் ஃபோட்டோவில் பார்க்கும்போது நல்லா இப்படி அழகாக சீவி விட்டோன்னே எக்ஸ்ட்ரா இருக்க ஹேர்லாம் காமிக்கிற மாதிரி கட் பண்ணுறது ரொம்ப ஈஸின்னு நினச்சி வாங்கினேன். பட் ஆனால் அவ்வளோ நல்லா வரலைங்க பெருசாக. ஹேமந்தும் வலிக்குது வலிக்குதுன்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டா. மேலே போனால் ஒன்று ரெண்டு முடி தான் வருதே தவிர கரெக்டாக அந்த கோம்பில் வந்து செட்டில் ஆகல. ஸோ எனக்கு தெரிஞ்சு இதுவும் வேஸ்ட்டு தான். ஸோ அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயத்தில் இதுவும் ஒன்றுங்க. ஆமாங்க, அந்த டேப் வந்து நம்ம அளந்து பார்ப்போம்ல. ஸோ நான் மிஷின் வாங்கினால டேப் வேணும்னு சொல்லிட்டு இதில் நான் ரெண்டு போட்டிருந்தேன். ப்ளூ கலரில் ஒன்று, பிங்க் கலரில் ஒன்று. ஸோ தேவைப்படும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இது இழுத்தா ரொம்ப ஸ்ட்ராங்காக ரொம்ப நல்லா இருந்தது. நானும் ஒரு பவுண்டுக்கு இதுதான் நல்லா இருக்காதுன்னு நினச்சேன். பட் இது ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ ஒன்ஸ் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அது வெளியே வராது. அதுக்கப்புறம் நீங்கள் அந்த பட்டன் அமுத்துனீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உள்ளே போயிருங்கிற மாதிரி இருந்தது. ஒரு சிலது வந்து ரொம்ப ஷார்ப்பாக கை அறுத்துக்கிற மாதிரி இருக்கும். பட் இது அந்த அளவுக்கு இல்லை, ரொம்ப சாஃப்டாக ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இது எனக்கு.
நெக்ஸ்ட் என்ன எடுத்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா ஒரு சோம்பேறியான பொருளுங்க. அதுதாங்க ஆப்பிள் கட் பண்ணுறதுக்கு நான் பார்த்த வீடியோவில் பார்க்கும்போது இது அழகழகாக பீஸாக வந்துச்சு, சென்டர் இல்லாமல். சரி ஓகேன்னு சொல்லிட்டு நான் எடுத்திருந்தேன். இது என்னென்னா ஆனால் நம்ம புஷ் பண்ணும்போது ரொம்ப அமுத்துற மாதிரி இருந்துச்சு. இதுக்கு கத்தியை வச்சே கட் பண்ணிட்டு போயிடலாம் மேடா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதே மாதிரி பின்னாடி இருக்கிறது கட்டே வரலங்க. கம்பல்சரி நீங்கள் அந்த ஆப்பிளை கொலை பண்ணி இழுக்கிற மாதிரி இருந்து. எனக்கு தெரிஞ்சு இது ரொம்ப ரொம்ப வேஸ்ட்டுங்க. எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கவே இல்லை. நான் இப்போ காமிச்ச பொருளில் எந்த பொருள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, எந்த பொருளாக வேஸ்ட்டு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க friends. Bye bye, see you next video.